ஓசூர் அருகே அதிவேகமாக இயக்கப்பட்ட தனியார் நிறுவன பேருந்து மோதி இருசக்கர வாகனத்தில் வந்த தந்தை மற்றும் இரண்டு பிள்ளைகள் பலத்த காயமடைந்தனர். தொடர் விபத்துகளால் கிராம மக்கள் சாலை மறியலில் பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த நஞ்சாபுரம் கிராமத்தை சேர்ந்த சுரேஷ் கண்ணன் என்பவர் தனது மகன் முருகேஷ், மகளை சுகுணாவை அரசு பள்ளியில் இறக்கிவிட இருசக்கர வாகனத்தில் ஓசூரை நோக்கி கொத்தகண்டப்பள்ளி என்னும் இடத்தில் வந்தபோது டிவிஎஸ் ஊழியர்களை அழைத்து வந்த பேருந்து பால் வண்டியை ஓவர்டேக் செய்து வேகமாக வந்து மோதியதால் இருசக்கர வாகனத்தில் வந்த தந்தை, இரண்டு பிள்ளைகள் தூக்கி வீசப்பட்டு பலத்த காயங்களுடன் பெங்களூர் தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். டிவிஎஸ் நிறுவனத்தின் வாகனங்கள் மோதி கடந்த 2 மாதங்களில் 30 விபத்துகள் நடந்திருப்பதாக கிராம மக்கள் சொல்லப்படுகிறது. சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். பேட்டி நாகவேணி, புஷ்பா, வரதராஜ், ராமப்பா, நஞ்சாபுரம் கிராம மக்கள்.
ಬೇಕೇ ಬೇಕು, ಬೇಕೇ ಬೇಕು, ಬೇಕೇ ಬೇಕು, ಬೇಕೇ ಬೇಕು, ಬೇಕೇ ಬೇಕು, ಬೇಕೇ ಬೇಕು. ಬೇಕೇ ಬೇಕು, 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 ಬೇಕೇ ಬೇಕು.
அதனால இப்ப ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதை விசாரிக்கிறதுக்கு தனி போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, டிராபிக் இன்வெஸ்டிகேஷன் போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்கு. அதனால அவங்க விசாரிப்பாங்க, சரியா? உங்களுக்கு நான் உடனடியாக பேரிகேட் போட்டு, இங்கன்னு இல்லை எந்த இடத்துலையுமே உடனடியாக ஒரு ரோட்டில் வந்து ஸ்பீட் பிரேக்கர் போட்ட முடியாது. அதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்கு, சில ஆர்டர்ஸ் வாங்கணும் கவர்மெண்ட்ல இருந்து. அந்த மாதிரி வாங்கி பண்ணி தரணும். இருங்க இருங்க, இப்போக்கி இருப்பா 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 இருப்பா. இப்போக்கி நான் வந்திருக்கிறேன். உங்களுக்கு உடனடியாக இங்கேயே நான் பேரிகேட் போலீஸ்களை சொல்லி நான் பேரிகேட் போட்டு வெஹிக்கிள் வந்து ரெகுலேட் பண்ணி ஸ்லோ காவல்துறைக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ நாங்கள் எடுக்கிறோம். இது மண்டே மார்னிங் எல்லாமே அவங்கவுங்க வேலைக்கு போவீங்க, எல்லாத்துக்குமான ப்ராக்டிக்கல் டீட்டெயில்ஸ் தெரியும். சில பேர் குழந்தைங்களை வச்சுட்டு சில பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. இது நாராயண இருதாலயா பெங்களூருக்கு நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் போவாங்க.
இல்ல, நீ எஸ்பி சார்ட்ட கொடுக்கல, பெட்டிஷனை கைக்கே வரல, இன்னைக்கு தான் தெரியுது. இப்ப ஏன் சரி பண்றோம் அப்படிங்கிற நான் இன்னைக்கு இப்ப பேரிகேடு போட்டுறோம், நாளைக்கு ஸ்பீட் பம்பர் போட்டு முடிச்சிடுறோம், சரிங்களா? நாளைக்கு ஸ்பீட் பிரேக்கர் போடலன்னா திரும்ப ரோட்ல உட்காருங்க, சரிங்களா?
இல்ல அதை நம்ம ஓரமா வந்து சார் அரை மணி நேரம் பேசிட்டு தான் போவாரு. இல்ல நம்ம ஓரமா நின்று பேசுவோம்.
கம்பெனிக்காரங்க பொறுப்பு.
கல்லெல்லாம் தூக்குறப்பா.